வணக்கம், உங்கள் மக்கள் மருத்துவம். என்கிட்ட சில பெற்றோர்கள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, கல்லூரியோ இல்லை பல்கலைக்கழகமோ, காலேஜில் யூனிவர்சிட்டி எதுவாக இருந்தாலும் படிப்புக்காக நம்ம சேர்த்து விட்றோம், பெரிய கம்பெனி பெரிய பிராண்டு இப்படிலாம் நினச்சி நம்ம சேர்த்து விட்றோமே, படிப்பு வந்து ஈக்குவலாக தான் இருக்குமா, இல்லை ஒரு ஒரு கல்லூரி ஒரு ஒரு அந்த பல்கலைக்கழகங்கள்லாம் மாறுமான்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு உண்மை நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சு வச்சுங்க. இன்றைக்கி யதார்த்தம் அதுதான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, பர்மனெண்ட் ஸ்டாஃப்னு இருப்பாங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த பர்மனெண்ட் ஸ்டாஃப் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள மட்டும்தான் வந்து வச்சு கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் இந்த ட்ரைனிங்காக வருவாங்க, அவங்களும் கொஞ்ச நாளே பர்மனெண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி சூழல் என்னன்னா, இன்றைக்கி பெரும்பாலான கல்லூரிகளோ பல்கலைக்கழகங்களோ பார்த்தீங்கன்னாக்க சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் பர்மனெண்ட்டாக வச்சுட்டு மிச்சம் எல்லாருமே வேறு கல்லூரியில் வேறு ஒரு யூனிவர்சிட்டியில் படித்தவங்களை கொண்டாந்து வச்சு அவங்களுக்கு என்ன அனுபவம், உதாரணமாக ஒரு எம்இ முடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க, வேற ஒரு காலேஜில் அவங்கள இந்த காலேஜுக்கு வர வச்சு பிஇ எடுக்க சொல்லுவாங்க. இல்லை இதே காலேஜில் எம்இ முடிச்சிருந்தா கூட அங்கே எடுக்க சொல்லுவாங்க. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜில் இதே சூழல் நடக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு இந்த சித்தா ஒரு இடத்துல முடிச்சிருப்பாங்க, அவங்கள கொண்டாந்து பார்த்தாக்கா பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருப்பாங்க, அவங்கள கொண்டாந்து திரும்ப காலேஜில் அந்த ஆறு வருஷம் படிப்பு முடிஞ்சோன்னா அங்கேயே லெக்சராக போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வேற ஒரு புதிய அந்த அனுபவமே ஒன்றுமே கிடையாது. படித்து முடிச்சு ஏற்கனவே உள்ள அந்த அஞ்சாறு வருஷம் படித்த புக்கை திரும்ப அப்படியே ஒப்பிக்க போகிறாங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போது அனுபவம் இல்லாத ஆசிரியர்கள் இல்லை பேராசிரியர்கள் இந்த மாதிரி வச்சு நடத்தும் போது எப்படி கல்வியோட தரம் வந்து உயர்த்த முடியும் இல்லையா? இன்றைக்கி நிறைய நீங்கள் நியூஸ் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரே ஆள் வந்து ஒரு பத்து பல்கலைக்கழகத்தில் இல்லைனா பத்து கல்லூரியில் வேலை செய்கிற மாதிரிலாம் ஃபேக்காலாம் வந்து டாக்குமெண்ட் கொடுத்து பத்து இடத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி என்ன என்னன்னா அங்கங்கே இந்த மாதிரி ஃப்ரெஷர்ஸை வச்சு ஏற்கனவே முடிச்சவங்கள வச்சே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதனால நீங்கள் வந்து இந்த காலேஜில் படித்தா குவாலிட்டியாக இருக்கும், அந்த காலேஜில் படித்தா குவாலிட்டி இருக்கும்னு கிடையாது. எல்லா காலேஜ் யூனிவர்சிட்டியும் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில தான் இருக்குது. அதனால வந்து உங்கள் குழந்தைகள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து சேர்த்து என்ன கோர்ஸ் வேணுமோ அதை படிக்க சொல்லுங்கள். மற்றபடி ஒவ்வொரு படிப்புகளுமே அனுபவத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அடுத்த லெவல் போகும். புத்தக படிப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அனுபவம் படித்து முடிச்சதுக்கப்புறம் பயிற்சிகளுக்கோ வேலைக்கே போகும்போது தான் அனுபவம் கிடைக்கும். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த யூனிவர்சிட்டி இந்த காலேஜ் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுறோம்னா அப்படிலாம் தேவையில்லை. எல்லாத்துலேயும் இதே சூழலில் தான் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக சொல்கிறேன்.